வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய தொழில்நுட்பம் பார்த்தீங்க அப்படின்னா மதிப்பு கூட்டி விற்பனை செய்வது, அதாவது மூலிகை பொருட்களை மதிப்பு கூட்டி எவ்வாறு விற்பனை செய்வது என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். அவற்றில் அனுபவமுள்ள ஒரு பெண் விவசாயி அவருடைய அனுபவ கருத்தை நம்முடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கங்க.
அம்மா, இப்போ நீங்கள் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்கம்மா? காட்டில் என்ன விவசாயம் பண்ணுறீங்க?
நாங்கள் காட்டில் வந்து அரளி போட்டிருக்கோம். ஒரு ஏக்கர் ஃபுல்லாக அரளி இருக்குது.
ம் ம்
அது இல்லாமல் திருமண தகவல் மையம் வச்சுருக்கோம்.
ம்
அது இல்லாமல் இப்போ ஆர்கானிக் சோப் செய்கிறோம்.
ஆர்கானிக் இயற்கையான முறையில் எந்த கெமிக்கலும் இல்லாமல் இயற்கையான முறையில் சோப்பு தயாரிக்கிறீங்க இல்லைங்களா?
இயற்கையான முறையில் செய்கிறோம். சோப் தயாரிக்கிறோம். அப்புறம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி, மூலிகை சாம்பிராணி செய்கிறோம்.
அதுவும் சம்பா த தயாரிக்கிறீங்க நீங்களே.
கப் சாம்பிராணி, பஞ்சகாவி விளக்கு, கம்ப்யூட்டர் சாம்பிராணி மூணுமே தயாரிக்கிறோம்.
ம் ம் எல்லாமே நீங்கள் செய்வீங்க. அம்மா, இதெல்லாம் எவ்வளோ நாளாக செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
இது ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே தான். இப்போ தான் கொஞ்சம் இது பண்ணோம்.
ஒரு ஆறு மாத காலமாக இது பண்ணி பயிற்சி எடுத்துக்கிட்டீங்களாம்மா?
ஆ, பயிற்சி எடுத்து பண்ணுறோம்.
எடுத்துக்கிட்டு தான் அதை பண்ணுறீங்க இல்லையா? அம்மா, இப்போ இந்த சோப்பு இப்போ தயாரிக்கிறீங்க இல்லையா, என்னென்ன சோப்புலாம் தயாரிக்கிறீங்கம்மா?
ம் ஆமாம். இதில் வந்து ரெட் ஒயின் சோப்பு, ஆட்டுப்பால் சோப்பு, அப்புறம் குப்பைமேனி சோப்பு, கத்தாழை, வேப்பிலை, துளசி, ஆவாரம்பூ, பொட்டேட்டோ, மஞ்சள், முல்தானி மட்டி, அப்புறம் வெட்டி வேர், பப்பாளி.
ம் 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 ம்
என்னென்ன ஃப்ளேவர் யார் யார் இப்போ எனக்கு இந்த ஃப்ளேவர் போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு அந்த ஃப்ளேவர் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவோம்.
அந்த இது நீங்கள் தயாரித்து கொடுத்துருவீங்க இல்லைங்களாம்மா?
ம்.
சரிம்மா, இந்த தயாரிக்க என்னென்னலாம் தேவைங்க? இப்போ வந்து குப்பை மீனி சோப்பு வேணும்னு வச்சுங்களேன், என்ன என்னென்ன ஐயா தேவை? மூலப்பொருட்கள் என்னென்ன தேவை?
இப்போ சோப் பேஸ்ட்டு வாங்கிக்கிறோம்.
ம் சோப் பேஸ்ட் வாங்கணும்.
குப்பைமேனி சோப் பேஸ்ட்.
பேஸ்ட் இதுதான் எதுமா? இதா இது பேஸ்ட், இது இது ஒரு பேஸ்ட்டு, அதுவும் பேஸ்ட்டுங்களாம்மா?
ஆ, இதான் வந்து சோப் பேஸ்ட்டு. ஆ, பேஸ்ட்டு. ஆ, இது வந்து டவ் பேஸ்ட்டு, அது வந்து ஒயின் பேஸ்ட்டு, சார்கோல் பேஸ்ட்டுங்க எல்லாமே.
அது டபுள் பேஸ்ட்டு, அது ரெட் ஒயின் பேஸ்ட். இது வந்து பேஸ்ட் இல்லையா? இது வந்து காம காம எல்லா சோப்புக்குமே இது சேர்த்தக்கூடிய ஒரு பொருள்.
இது தேவை மூலப்பொருள் தேவை.
சரி, இதுக்கு அடுத்தது நம்ம குப்பை மேனின்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவீங்க?
குப்பை குப்பைமேனி தழையை போய் ஃப்ரெஷ்ஷாக பறித்து எடுத்துகிட்டு வருவோம்.
ம் ம் அதை என்ன காய வைப்பீங்களா, இல்லை அப்படியே பச்சை இலையாவே வந்து அரைச்சிக்குவீங்களா?
எடுத்துகிட்டு வந்துட்டு அதை மிக்சியில் நல்லா அரைச்சி, இல்லை இல்லை, பச்சையாகவே அரைச்சிருவோம்.
பச்சை இலையாவே எதில் இருப்பீங்க?
நமக்கு இப்போ நம்ம ஒரு கிலோனா அதுக்கு தகுந்த மாதிரி ஆ தேவையானது மட்டும் பிரித்து பச்சையாகவே அரைச்சிருவோம்.
ஓ, ஒரு கிலோ தேவை அப்படின்னா அதுக்கு வந்து பிரித்து பச்சையாகவே அரைச்சிடுவீங்க. தண்ணியில விட்டு அரைப்பீங்களா, தண்ணி விடாமல் அரைப்பீங்களா?
இல்லை, தண்ணியெல்லாம் விடுறதில்ல.
ஆ, வர வரனே அரைச்சிடுவீங்க.
நம்ம அரைச்சிட்டு நமக்கு வேணும்னா தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாம்.
கொஞ்சமாக மட்டும் விட்டுக்கணும், அப்படியே கெட்டியாகிற மாதிரி இல்லையா?
வேணுங்கிறது நமக்கு ரொம்ப கெட்டியாக இருந்தால் அதை அரைக்க முடியாதனால கொஞ்சம் தண்ணி விட்டு தான் அரைக்கணும்.
ஆமாம், கொஞ்சம் விட்டு அரைச்சிக்கி இது மாதிரி வச்சுக்கோங்க, லிக்யூட் ஆகிற மாதிரி இல்லையா?
தண்ணி விட்டு அரைச்சிட்டு ஆ லிக்விடாக ஆகுற மாதிரி அரைச்சி ம் பச்சையாகவே அரைச்சி வச்சுருவோம்.
அந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. குப்பை மேனி தலையை பிரித்து பச்சையாகவே அரைச்சி வச்சுக்குவீங்க. சரி, அரைச்சி வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க?
அதுக்கப்புறம் நம்ம சோப் பேஸ்ட்டு லிக்விட் ஆகிறதுக்கு
இந்த சோப் பேஸ்ட், குப்பை மேனிக்கு எந்த சோப் பேஸ்ட் போடுவீங்க?
இந்த பேஸ்ட்டு தான் உதிரி பேஸ்ட்டு போடுவோம்.
இந்த பேஸ்ட் போடுவீங்க. ம் அந்த பேஸ்ட் எப்படி மிக்ஸ் பண்ணுவீங்கம்மா?
பார் சோப்பும் போடலாம். மிக்ஸ் பண்ணுறது இல்லைங்க சார். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாயில் பண்ணணும்.
ம் பாயில்
டபுள் பா டபுள் பாயில் மெத்தடில் பாயில் பண்ணணும்.
டபுள் பாயில் மெத்தட் எப்படிம்மா?
அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு கீழே அடுப்பு வச்சுட்டு தண்ணி வச்சு தண்ணிக்கு மேலே தனியாக கிண்ணம் வச்சு தான் பட் இதை பண்ணணும்.
கீழே வந்து இப்போ வந்து ஒரு இடத்துல வச்சிருக்கிறோம். ம் ஓ, அந்த ஆவியில இல்லை ஹீட் ஆகும் இல்லைங்களா?
ஏன்னா ஸ்ட்ரைட்டாக ஆவியில் தான் அது வேகணும். ஏன்னா டைரெக்டாக இது பண்ண முடியாது.
இப்போ இந்த சினிமாவெல்லாம் காய்ச்சுவாங்களே அந்த மாதிரி இல்லைங்களா?
ம் டைரெக்டாக பண்ணால் அது இதாயிரும்.
ம் ம் ஓகே.
அதனால் வந்து டபுள் பாயில் மெத்தட் தான் அது பண்ணணும். அது பண்ணி லிக்விட் ஆனதுக்கப்புறம் நமக்கு என்ன ஃப்ளேவர் வேணும் லிக்விட் ஆகிடுச்சு.
ம் ம் இப்போ இது வந்து லிக்யூட் ஆயிடுச்சு. இப்போ இந்த பேஸ்ட் வந்து லிக்யூட் ஆயிடுச்சு.
ம் நமக்கு எந்த ஃப்ளேவர், இப்போ குப்பைமேனி தழை அரைச்சி வச்சுருக்கோமா, அதை நம்ம இதோட மிக்ஸ் பண்ணி
அதுக்கப்புறமேலாம் ம் ம் என்ன ரேஷியோல மிக்ஸ் பண்ணுவீங்க?
என்ன
இப்போ இது இந்த ரேஷியோ வந்து ஒரு சோப்புன்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து சோப்பு இப்போ தயாரிப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ பத்து சோப்பு.
இப்போ இந்த ரேஷியோவுக்கு எந்த அளவுக்கு வந்து பேஸ்ட் எடுத்துக்குவீங்க, எந்த அளவுக்கு வந்து குப்பை மேனி?
இப்போ ஒரு பத்து சோப் நம்ம ஒரு நூறு கிராம் சோப்பு வரும்னா பத்து சோப்புனா ஒரு கிலோ பேஸ்ட் கம்பல்சரி தேவை.
ம் ம் ஒரு கிலோ பேஸ்ட் கம்பல்சரி தேவை.
கம்பல்சரி தேவை.
ம் ம்
ஒரு கிலோ பேஸ்ட் போட்டோம்னா நமக்கு தேவையான குப்பைமேனி தழை நம்ம மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுக்கிறோமா.
ம் ம்
ஏன்னா அதிகமாக தண்ணி ஊற்றினோம்னா நமக்கு அதிகமாக சோப் கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும்.
பட் நம்ம ஆனால் அந்த அளவுக்கு இல்லை, நமக்கு தேவையானது மட்டும் இது பண்ணி ஒரு கிலோவுக்கு பத்து சோப்பு, மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு சோப்பு எக்ஸ்ட்ரா கூட நமக்கு வாய்ப்பு
ம் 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 ஒரு கிலோ பேஸ்ட்டுக்கு பத்து சோப் ரெடி பண்ணலாம்.
தாராளமாக ரெடி பண்ணலாம்.
ப்ளஸ் அடிஷன் வந்து அந்த குப்பை மேனி எவ்வளோ எவ்வளோ கிராம் ஆட் பண்ணணும்,
நமக்கு வந்து நூறு எம்எல் ஐம்பது எம்எல் நமக்கு வேணுங்கிற அளவுக்கு ஆட் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம அந்த மாதிரி தேவையான அளவு நம்ம ஷேப்புக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்கம்மா. இப்போ வந்து இது வந்து மிக்ஸ் பண்ணிட்டீங்க. அந்த ஆவி, இந்த பேஸ்ட் வந்து ஆவியில் வந்து வந்து எப்படி லிக்விட் ஃபார்மாக இருக்கும்.
ஆ லிக்விட் ஆயிடுச்சு, ஃபார்ம் ஆயிடும்.
அதை வந்து எவ்வளோ கலர் மிக்ஸ் பண்ணுவீங்க?
தனியாக அதுக்குன்னு ஒரு பா அரைச்சி வச்சுருக்கோம், மிக்ஸ் பண்ணிடுவோம்.
அரைச்சி வச்சுக்கிறோம் இல்லையா, அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்குவீங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணுவீங்க?
மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா அரைச்சி வச்சதோட தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
ம் ஓ, அரைச்சி வச்சதுக்கு அப்புறம் அதில் வந்து தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணுவீங்க.
ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணணும்.
எதுக்கு மிக்ஸ் பண்ணுறீங்க?
அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பாக்ஸில் இருக்க தனியாக மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஆமாம், அது எதுக்குன்னு கேட்குறேன்.
நமக்கு ஒரு தேங்காய் எண்ணெய்னா நம்ம ஸ்கின்னுக்கு நம்ம போடணும்.
ஓகே. ம்
சோப்புனா ஒரு தேங்காய் எண்ணெய் விளக்கெண்ணெய் இது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இருக்கணும்.
ஓகேம்மா. ஆ
அப்படிங்கிறதுக்காக ஒரு ஐம்பது எம்எல் நூறு எம்எல் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ம்
பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த பேஸ்ட்டை அரைச்சதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு என்ன ஃப்ளேவர் சென்ட்டு, எல்லாருமே அதிகமாக வாசனை திரவியம் தான் எதிர்பார்க்குறாங்க.
ம் வாசனை திரவியங்கள்லாம் கேட்குறாங்க. ஆ
ஏன்னா சும்மா நார்மலாக வந்து குப்பைமேனி மட்டும் அரைச்சி ஊற்றினோம்னா வாசனை வராது.
ம் ம் ம்
பட் அது வந்து இதாக இருக்கிறதுனால நமக்கு என்ன சென்ட்டு அதுக்கு தேவையானதோ அந்த ஃப்ளேவர் நம்ம ஊற்றிட்டு ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஊற்றிக்கலாம். அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ம் ம் ம்
பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மெத்தட் பாயில் ஆனதை எடுத்து ஊற்றி நம்ம டையில் ஊற்றிட வேண்டியதுதான்.
ம் இல்லைம்மா, ஆல்ரெடி வந்து பேஸ்ட் இருக்குது. பேஸ்ட்டோட தான் மிக்ஸ் பண்ணுறீங்க, தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணுறீங்க, அப்படி தானே?
ஆஹா, பேஸ்டோட மிக்ஸ் பண்ண மாட்டோம்.
அப்படி இல்லை.
இப்போ குப்பைமேனி தலையை நம்ம தனியாக அரைச்சி வச்சுருக்கோம், அதில் தான் தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணணும்.
ஆ அரைச்சி வச்சுக்கிறீங்க. ம் குப்பைமேனி தலையோட தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கிறீங்க.
தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கணும். பட் சென்ட்டு அதில் தான் மிக்ஸ் பண்ணிக்கணும்.
எல்லாம் குப்பைமேனி தலையோட தான் மிக்ஸ் பண்ணுறீங்க.
அதுக்கப்புறம் இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி ஒன்றா வச்சதுக்கப்புறம் அது பேஸ்ட் லிக்விட் ஆகிறத எடுத்து லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி நம்ம டையில் ஊற்றணும்.
இந்த பேஸ்ட் லிக்விட் ஆகிறது மிக்ஸ் பண்ணுறீங்க. ஆ இப்போ டையெல்லாம் இப்போ நம்ம இதெல்லாம் டை இல்லையா? இப்போ என்ன ஷேப்பு வேணுமோ என்ன ஷேப்புக்கு வேணுமோ அந்த மாதிரி டை.
ஆமாம், இது வந்து சாம்பிளுக்காக கொடுக்கறதுக்காக நம்ம அந்த டை ரெடி பண்ணிக்கலாம்.
இது வந்து சாம்பிளுக்குள்ள ஒரு டை இல்லையா? இந்த மாதிரி ஷேப்பில் வச்சுக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதேமாதிரி ஸ்டார் மாதிரி வேணும்னாலும் இதில் வந்து அந்த லிக்விட் மாதிரி இருக்கிறத வந்து ஊற்றிக்கலாம் இல்லைங்களா?
ம் ஸ்டார் மெத்தடு நமக்கு வேணும்னாலும் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம்.
இது வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குதா?
இது வந்து நார்மலாக எப்போதுமே சோப்பு வேறு மெத்தடு அப்படிங்கிறதுனால இது வந்து நூறு கிராமுக்கு மேலே வரும்.
நார்மலாக ஜென்ரலாகவே சோப்பு அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் எத்தனை கிராம் வரும் இந்த இதெல்லாம்? இது நூறு கிராம் வரும் ஆவரேஜாக. அது அந்த எல்லாம் அதே தான்.
ஆ இது எல்லாமே இந்த ஹார்ட் ஷேப் தான்.
இது ஒரு ஹார்ட் ஷேப் இது.
ஆ ஷேப்பு, ஏன்னா ஒவ்வொருத்தர் இது வந்து ரோஜா பூ.
அதுங்கம்மா ரோஜா பூ இது இந்த ஷேப்பு.
ம் ஷேப்பு.
அதுங்கம்மா
இது வந்து ஓவல் ஷேப், முட்டை வடிவத்தில் கொஞ்சம் ஒரு வடிவாக இருக்குது.
முட்டை ஒரு இதில் கொஞ்சம் இந்த பேர் சோப்புலாம் அந்த மாதிரி இல்லைங்களா?
ஆமா. அந்த மாதிரி வருது.
அது வந்து நம்ம வந்து இது ஒரு பூ, ஜென்ரலாக ஒரு பூ.
இல்ல, இது ஒரு பூ மட்டும். பூ மட்டும் தான்.
இந்த மாதிரி ஒரு எத்தனை டை வச்சுக்கிறீங்க?
ம்.
ஒரு ஏழு டை வச்சுக்கிறீங்க இல்லைங்களா?
ம்.
வேறு நல்லா நிறைய டை என்னென்ன தேவையோ அதை வாங்கிக்கலாமா?
வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம்.
வேணும்னா வாங்கிக்கலாம்.
வேணும்னா ஆமா, வாங்கிக்கலாம்.
நமக்கு என்ன ஷேப்பு வேணுமோ அந்த மாதிரி டையை வாங்கிட்டு இதை வந்து அப்படியே ம் ம்
இப்போ ஷூ மாடல்ல இருக்கு, சட்டை மாடல்ல இருக்கு, டிசைன் டிசைனா நமக்கு என்ன மெத்தட் வேணுமோ அது வாங்கிக்கலாம்.
நம்ம டையை வச்சு நமக்கு என்னென்ன வேணுமோ அதை வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
அந்த இதை நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வச்சு அதில் ஊற்றுனோம்னா அந்த டைப் ஆஃப் வந்து சோப் கிடைச்சிடும் நம்மளுக்கு இல்லையா?
மிக்ஸ் பண்ணா சோப் கிடைச்சிரும். ஆமா. இப்போ ஹார்ட் ஷேப்னா அந்த ஹார்ட் ஷேப் வந்துரும்.
ம் ம் இந்த ஹார்ட் ஷேப் இது என்ன சோப் அது?
வந்துரும். இது வந்து red wine soap.
Red wine.
Wine.
அப்போ வந்து இந்த பேஸ்ட் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது.
Mix பண்ணலாம். இல்ல, அதுவும் மிக்ஸ் பண் ஆஹா அப்படின்லாம் இல்ல.
ரெட் ஒயினுக்கு வந்து அதை மிக்ஸ் பண்ணுமாமா? அதை காட்டுங்க. ம் இதையும் மிக்ஸ் பண்ணலாம்.
இதையும் மிக்ஸ் பண்ணலாம். இதுலயே வந்து நம்ம ஒயின் ஊத்திட்டோம்னா அது மிக்ஸ் ஆயிரும்.
ஓஹோ, ஓகே ஓகே. ம் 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 ஆமாம்.
ஓகே இதாயிரும். ஏன்னா ஒயின் ரெட் கலர் தானே வருது. அதனால இதுலயும் கூட செய்யலாம்.
ம் அது ரெட் ஒயினுக்குன்னே தனி பேஸ்ட் இருக்குது, அதுலேயும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அதுவும் தனியா கூட செய்யலாம். தனி பேஸ்ட் இருக்கு. அதெல்லாம் வேணாம்.
அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து இந்த மாதிரி இதுலேயும் ரெட் ஒயின் பண்ணிக்கலாம். இது என்ன சொன்னீங்க? மில்கா?
இது வந்து Dove paste.
Dove paste அந்த மாதிரி ஆட்டுப்பால்.
paste ஆட்டுப்பால் சோப்புன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு பேபி சோப் நம்ம ரெடி பண்ணோம்னா, இப்போ நம்ம இந்த பேஸ்ட்டை இது பண்ணி ஆட்டுப்பாலோட மிக்ஸ் பண்ணி ஒரு ஐம்பது எம்எல் நூறு எம்எல் நமக்கு எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ம் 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 இப்போ வந்து இப்போ என்ன டைப் ஆஃப் சோப் வேணுமோ அந்த டைப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டீங்க.
அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து இப்போ குழந்தைங்கள்லாம் பண்ணுறாங்களா? அது என்ன மாதிரி சோப்பு பண்ணுவோம்?
குழந்தைங்களுக்கு Dove soap okay.
Dove soap. அது என்ன ஆட்டுப்பாலா?
அதில் வந்து ஆட்டுப்பால் மட்டும் மிக்ஸ் பண்ணால் வெள்ளாட்டு பால் தான் மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
என்ன ஆட்டுப்பால் பயன்படுத்த சொன்னீங்க? வெள்ளாட்டு பாலை மிக்ஸ் பண்ணிக்குவீங்க. இந்த பால் எடுத்துக்குவீங்க, இந்த பேஸ்ட் எடுத்துக்கிறீங்க.
பால் எடுத்துக்குவோம். பேஸ்ட்டை லிக்விட் ஆகி ஆட்டுப்பாலை மிக்ஸ் பண்ணால் வேலை முடிஞ்சது.
ஆ முடிஞ்ச அவ்வளோதான். இதில் எண்ணெயெல்லாம் சேர்த்த மாட்டீங்களா?
அதில் வேறு எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை. இது ரெண்டே ரெண்டு தான்.
குழந்தைங்களுக்கு வேறு எதுவுமே இல்லை. சென்ட்டு நம்ம ஊற்றிக்கலாம்.
ஆட்டு ஆட்டுப்பால் ப்ளஸ் இந்த பேஸ்ட்டு, தேங்காய் எண்ணெய் ப்ளஸ் சென்டு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணாவே அது போதுமானது.
தேங்காய் எண்ணெய், சென்ட்டு, அவ்வளோதான்.
அது வந்து ஆட்டுப்பால் சோப்புன்னு ரெடி ஆகிடுது.
சோப் ரெடி ஆயிரும்.
குழந்தைகள்லாம் பயன்படுத்தலாம்.
குழந்தைங்களுக்கு பெட்டரானது.
வேற அந்த பெண்கள் ஆண்கள் எல்லாத்துக்குமே முகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா?
எல்லா சோப்புமே போடலாம்.
அது இந்த முகம் அந்த இது மாதிரி இருக்கு இல்லையா, மங்கு மாதிரி எல்லாம் அதுக்கு இது ஒயின் சோப் இது போடலாமா?
மங்குக்கு வந்து ஒயின் சோப் போடலாம். ஒயின் சோப்பு போட்டிங்கன்னா மங்கு வராது, கருவளையம் வராது.
இது இது என்ன இது என்ன இது என்ன கலந்துக்கிறீங்க இதில்?
இதில் வந்து ஒயின் பேஸ்ட்டு போட்டிருக்கோம், ஒயின் கலந்துருக்கோம்.
ம் ம்
இப்போ ஒயின் குடித்தாலே கலர் ஆகும்னு சொல்கிறாங்களே, அதே மாதிரி ஒயின் நம்ம அது லிக்விடாக கலந்ததுனால அதோடது
ஆமாம். இந்த சோப்பு வந்து போட்டாவே அந்த மங்கெல்லாம் வந்து இதாயிரும் இல்லையா?
அந்த மங்கு கருவளையம் இது எல்லாமே கிளியர் ஆயிரும்.
இந்த மாதிரி மங்குக்கு இது பயன்படுத்தலாம்.
ஆமாம்.
வேறு ஸ்பெஷலைஸ்டாக இருக்குது. இது இது நம்ம இது என்ன சோப்புமா?
இப்போ இது வந்து குப்பைமேனி தான்.
குப்பைமேனி தான்.
ஆ இது வந்து குப்பைமேனி வந்து அரிப்பு, அலர்ஜி, இந்த மாதிரி ஸ்கின்னு இதுக்கு எல்லாத்துக்குமே அது ஓ கரெக்டாக இருக்கும்.
குப்பைமேனி எதுக்கு பயன்படுத்துகிறாங்கம்மா? அரிப்பு இந்த மாதிரி வந்து ஸ்கின் டிசீஸ்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு இது பயன்படுத்தலாம். குப்பைமேனி சோப்பு வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. இதுங்கம்மா?
அது ஒயின் சோப் தான்.
இது ரெட் ஒயின் தான், எல்லாமே ஒயின் சோப்பு தான்.
ரெட் கலர் இருக்க எல்லாமே ஒயின் தான்.
இதுங்கம்மா
இது வந்து வேப்பிலை இருக்கு.
பொட்டேட்டோவா? வேப்பிலையா?
வேப்பிலை குப் இல்லை, இது துளசி லைட்டாக இருக்குது.
ம் துளசி.
துளசி
துளசின்னா என்ன பண்ணுவீங்க? இதில் என்ன சேர்த்திக்கிறீங்க?
துளசி மட்டும்தான் மட்டும்தான்.
துளசி ப்ளஸ் பேஸ்ட்டு ப்ளஸ் தேங்காய் எண்ணெய்,
பேஸ்ட்டு, தேங்காய் எண்ணெய், பட் இது சென்ட்டு, நாலு தான்.
சென்டு. இந்த சென்டு எல்லாமே வாசனைக்கோசரம் தான் நம்ம மிக்ஸ்
வாசனை திரவியம்.
ம், அவ்வளோதான்.
இது சென்ட் யூஸ் அதையும் விற்கலாம் இல்லையா?
வேணும்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேண்டாம்னா அது தேவையில்ல. தேவையில்ல.
கன்சியூமர் என்ன பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆமா. அது பண்ணிக்கலாம்.
இது என்ன மெயினாக பர்பஸ்மா? துளசி
துளசி அதிகபட்சமா அது ஸ்கின்னுக்கு அல நல்லாருக்கும்னு சொல்லிட்டு வாங்குறாங்க.
நல்லா இருக்குன்ற மாதிரி துளசி. இதில் வேறு என்னம்மா இருக்குது?
அது இது வந்து உருளைக்கிழங்கு.
இது என்னங்கம்மா? உருளைக்கிழங்கு.
ஆ.
ம், வெரி குட். இது எதுக்குமா பயன்படுத்துகிறோம்?
இது வந்து ஃபேஷியல் கொஞ்சம் பிரைட்னஸ் ஆகுறதுக்கு, பளிச்சுன்னு ஆகுறதுக்கு அதுக்காக.
பளிச்சுன்னு நல்லா இருக்கணும்னா அந்த உருளைக்கிழங்கை நம்ம பயன்படுத்துகிறோம்.
ஆ.
இது காலைல சாயந்தரம் எப்போ வேணாலும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் இல்லையா?
எப்ப வேணா போட்டுக்கலாம்.
இது
இதுல உளுந்து மிக்ஸ் பண்ணி போட்டா இன்னும் கொஞ்சம் நல்லாருக்கும். ஆ.
உருளைக்கிழங்கு ப்ளஸ் உளுந்து.
அ இது வந்து உளு இது உருளைக்கிழங்கு தான். பட் இதுல உருளைக்கிழங்கு, உளுந்து மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா, அது பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும்.
ஆ, இன்னும் பிரைட்னஸ் இன்னும் நல்லா இருக்கும் இல்லைங்களாம்மா?
அது ஒண்ணு தான்.
இது இது அதே தானா? இது என்னது உப்புமா?
ஆ ஆவாரம் பூ.
ஆவாரம்பூ. வெரி குட், very good.
ஆமா.
ஆவாரம்பூ ப்ளஸ் பேஸ்ட்டு, தேங்காய் எண்ணெய் எல்லாம் போட்டு பண்ணது.
தேங்கா எண்ணெய் இது எல்லாமே.
இது வாசனை தெரியும். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிறீங்க, இது பண்ணிக்கிறீங்க, இது பண்ணிக்கிறீங்க.
வாசனை திராவிடம், அ தேங்கா எண்ணெய் இது மட்டும் தான்.
இது எதுக்குமா மெயின் பர்பஸ்ஸு ஆவாரம்பூ?
அவ்வளோதான். ஆவாரம் பூ இயற்கையானது தானே. ஃபர்ஸ்ட்டு அது எல்லாருமே அத விரும்புவாங்க.
ம் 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 ஆவாரம்பூ மெடிசனல் பர்பஸ் தான் அதுவும் இல்லைங்களா?
அதனால அது அதுக்காக. ம்.
இதெல்லாம் வேறு என்ன வச்சுருக்குதாம்மா எங்கே வச்சுருக்கிறதுல?
இதுல மஞ்சள் சோப்பு இருக்கு.
மஞ்சள். இது இது மஞ்சளா?
அது மஞ்சள்.
இது மஞ்சள். ஆனால் மஞ்சள் சோப்பு எங்கே லேடிஸ் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களாம்மா?
அது லேடீஸ் மட்டும் தான் லேடீஸ் மட்டும் தான் போடுறது. மட்டும் தான்.
எல்லோ கலரில் இருக்குதுன்னா அந்த பிளாக் கலரில் இருக்குது.
ஆமா. அது ஹீட் மெத்தட்ல போடுறதுனால அது மஞ்சள் இதாயிரும்.
ஏன் அந்த மாதிரி கலருமா? ஆ, எதுமா எதுமா ஹீட்டில் போடுறதுனால இந்த மாதிரி பிளாக் கலரில் வந்துடுது.
ஹீட்ல தானே போடுறோம். அதனால மஞ்சள் பிளாக் ஆகுது.
ஆனால் அது வந்து மஞ்சள் இல்லையா?
மஞ்சள் சோப்பு.
இதுக்கு லேடிஸ்லாம் போட்டுக்கலாம், பெண்கள் எல்லாமே பயன்படுத்தலாம்.
லேடீஸ் மட்டும். ஆமா. பெண்கள் போடுறது. இது வந்து வேப்பில.
வேறு இது வேப்பிலை, பியூர்லி நீம் மட்டும் வேப்பிலை.
வேப்பில. வேப்பில ஃபுல்லா அரைச்சு மிக்ஸ் பண்ணிறது.
ம், வா வேப்பிலை வச்சு ப்ளஸ் இதே தான். வேறு எதுவும் இன்க்ரீடியன்ட்லாம் சேர்த்துறதுலாம் இல்லை.
ஆஹா இதுல இல்ல, இது இல்ல.
ஓ, இது வந்து மெடிசனல் வேல்யூ இல்லைங்களா? இது ஸ்கின் டிசீஸ்க்கெலாம் இதை பயன்படுத்தலாம் இல்லைங்களா?
ஆ. பண்ணலாம்.
வெரி குட்மா.
அப்புறம் இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி கலந்து மூலிகை சோப்புன்னு ஒண்ணு செஞ்சுறது.
இது எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி மூலிகை
மிக்ஸ் பண்ணா மூலிகை சோப். ஆ அதில வந்து வேப்பெண்ணெய், தேங்கா எண்ணெய், இலுப்பெண்ணெய், புங்கெண்ணெய் இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி போடுறது.
வேப்பெண்ணெய் வேப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இழுப்பெண்ணெய், புங்கெண்ணெய் எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதாவது மூலிகை சோப்பு.
பு மூலிகை சோப்பு.
ஓஹோ, இந்த எண்ணெயெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணால் அது மூலிகை சோப்பு.
ஆமா. ஆமா.
இல்லை, அதோட என்ன மிக்சிங் உள்ள பேஸ் இன்க்ரீடியன்ட் என்ன? வேப்ப இது கலந்துக்குவீங்களா?
எதுல மூலிகை சோப்புல எண்ணெயில அதிகபட்சமா இது பண்றதுங்களா?
இந்த எண்ணெயெல்லாம் கலக்குறீங்கம்மா அதுக்கு? ஆ, இல்லைம்மா, இந்த எண்ணெயெல்லாம் கல அஞ்சு எண்ணெய் கலக்குறீங்கன்னு வச்சுங்களா, அது உள்ள வேறு இன்க்ரீடியன்ட் இருக்கும் இல்லையா?
தேங்கா எண்ணெய் தான் அதிகமா. ம்.
அந்த மாதிரிலாம் ஒன்லி எண்ணெயை மட்டும் கலந்துக்குவீங்களான்னு கேட்குறேன்.
இல்ல, இல்ல.
ம்,
இந்த இன்கிரீடியன்ட் மட்டும் இது பண்ணி எண்ணெய் மிக்ஸ் பண்ணா வேல முடிஞ்சது.
எந்த இன்க்ரீடியன்ட்? வேப்ப வேப்பந்தழையை அரைச்சி
வேப்ப வேப்பல சோப்புக்கு மட்டும் கேட்குறீங்களா? இல்ல மூலிகை சோப்பு கேட்குறீங்களா?
மூலிகை சோப்பு என்ன பண்ணணும்னு கேட்குறேன்.
மூலிகை சோப்புக்கு வேப்பில, ஆ பூ ஆவாரம் பூ, ஆ இருங்க குப்பைமேனி, வேப்பில, துளசி, ஆவாரம் பூ, அ வேப்பெண்ணெய், இலுப்பெண்ணெய், புங்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
வேப்பிலை, ஆவாரம்பூ. ம் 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 மிக்ஸ் பண்ணிக்குவீங்க.
ம்.
ம் ம் அதெல்லாம் அரைச்சி வச்சு சேம் எண்ணெயெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு சென்ட்டு.
மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நமக்கு அதுக்கு தேவையான சென்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறது.
ம் ம் அது இதுக்கு கொஞ்சம் அந்த அதுக்கு அந்த சோப்புக்கு தகுந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம் கலர் இல்லையா?
அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாரி சென்ட்டு வாசனை நல்லா இருக்கும்.
அப்போ தான் அந்த வாசம் நல்லாயிருக்கும். ம் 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 பரவாயில்ல.
பரவாயில்லைங்கம்மா.
ஏன்னா இப்போ ஒரு ஒரு அலர்ஜியே வருது அப்படின்னா, இந்த அ குப்பைமேனி அரைச்சு போடுங்க, வேப்பந்தழை அரைச்சு போடுங்க அப்படின்னா யாரும் அது போடுறதே இல்ல.
ம். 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 பண்ண மாட்டாங்க இல்லையா?
பண்ண மாட்டாங்க. ஏன்னா முன் முடிஞ்சா வேணா கடையில ஏதாவது சோப்பு இருந்தா வாங்கி போடுவாங்க.
ம், ம்.
அது வந்து எல்லாத்துக்குமே செட் ஆவாது.
ஆமா. சாத்தியம் கிடையாது.
இதுனா இப்படின்னா மூலிகை சோப்புனா இவ்வளோ மெத்தேட் இருக்கு. நீங்க யூஸ் பண்ணி பாருங்க.
ம், ம்.
நல்லா இருந்தா வாங்கிக்கங்க.
வாங்கிக்கலாம்.
அவ்வளோதான்.
மக்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ நிறைய ஸ்கின் டிசீஸ்லாம் இருக்கு இல்லையா? அது வந்து வாங்கி பயன்படுத்திக்கலாம்.
ஆ ஸ்கின் அலர்ஜி தான் அதிகபட்சமா.
இப்போ அவங்களா அதெல்லாம் பண்ணுறது கஷ்டம் இல்லையா?
கஷ்டம்.
வாங்கி பயன்படுத்த இதே ஆடு மாடு கூட வந்தால் கூட நம்ம மாட்டுக்கெல்லாம் கூட பயன்படுத்துவாங்க இல்லையா?
ஆ ஆடு, மாடு மாடு பயன்படுத்திக்கிறாங்க.
அது கூட நமக்கு இப்போ நிறையலாம் பயன்படுத்த சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் இதை வாங்கி பயன்படுத்திக்கலாம்.
ரெகுலரா அது மூலிகை சோப்பு வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க.
அப்படி.
பட் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஓஹோ! மூலிகை சோப்பு நல்லா ரிசல்ட் இருக்குது.
அ ரிசல்ட் வந்திருக்கு.
மாட்டு மாட்டு கூட பயன்படுத்தலாம் இல்லையா?
ஆ பயன்படுத்தியிருக்காங்க.
ஓ! டிசீஸ்க்கெலாம். ம். பரவாயில்லைங்க.
ஏன்னா தனியா அத அரைச்சு இது பண்ண முடியாதுன்னு சொல்றதுக்காக, அவங்க கேட்டதுனால, அவங்க அதுக்குன்னு தனியா சோப் ரெடி பண்ணி குடுப்போம்.
நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க இல்லையா?
ம்.
இப்போ இந்த மாதிரிலாம் இங்கேருந்து போட்டு எனக்கு பண்ணித்தாங்க அப்படின்னா நீங்கள் பண்ணி தருவீங்க இல்லையா?
பண்ணி குடுப்போம்.
இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு கன்ஷ தேவைப்படுது.
ம்.
இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி சோப்பு எதாவது ரெடி பண்ணி ரெடி பண்ணி தர முடியுமா அப்படின்னா நீங்கள் ரெடி பண்ணி தருவீங்க இல்லைங்களா?
தேவைப்படுது அப்படின்னா. ரெடி பண்ணி குடுங்க. நாங்க ரெடி பண்ணி குடுப்போம். ம். தருவோம்.
பரவாயில்லைங்கம்மா. இந்த மாதிரி தான் விவசாயிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, விவசாயத்தை மட்டுமே நம்பியிருக்காமல் இந்த மாதிரி வந்து மதிப்பு கூட்டி எவ்வாறு விற்பனை செய்வது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இந்த கிராமப்புறத்தில் இருக்கிறதுனால வேளாண்மை இங்கே நிறைய எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். குப்பைமேனி, துளசி எல்லா பயிருமே உங்களுக்கு எளிதாக கிடைக்கிறதுனால அவங்க வந்து எளிதாக செய்ய முடியும்.
எல்லாமே காட்டுலயே நமக்கு கிடைக்கும். ஈஸியா கிடைக்கும்.
பெண்களும் வந்து வீட்டில் சும்மா இருக்கும்போது இந்த மாதிரி என்ன பண்ணலாம்னா, இது ஒரு உபத்தொழிலாக நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் தான் இது.
செய்றது.
எல்லா பெண்களுமே செய்யலாம். குறிப்பாக வந்து கிராமப்புறத்தில் இருக்கிற பெண்கள் அதிகமாக இதை விரும்பி செஞ்சாங்க அப்படின்னா ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு தொழில் தான் இது. பரவாயில்லைங்கம்மா, உங்களுடைய அனுபவத்தை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க.
Okay sir.
எனவே அனைத்து விவசாயிகள் சார்பாகவும் நன்றிங்கம்மா.
Okay. Thank you sir.